எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு கத்திரிக்காய் பயன்படுத்தி ஒரு கத்திரிக்காய் கறி தாங்க பண்ண போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நீங்கள் சாப்பாடோட பிசைஞ்சு சாப்பிட்லாம். அந்த கத்திரிக்காய் கறி வந்து குழம்பு டைப்லேயே இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷாக கூட தொட்டுக்கலாம். தயிர் சாதத்துக்கெலாம் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். தோசை இட்லிக்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், எல்லாத்தோடையும் சைட் டிஷ்ஷாக போகும். ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த மாதிரி கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி பெரிய சைஸில் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்கள் வேணும்னா நீங்கள் வந்து நீட் நீட்டாக கூட நீங்கள் ஃபுல் லென்த்தில் கூட போடலாம், இல்லை இன்னும் குட்டியாக கூட கட் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக எடுத்து சாப்பிட்றதுக்கு அளவு சரியாக இருக்கும். அதனால் நான் இந்த அளவுக்கு நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். கடாயில் கொஞ்சமாக ஆயில் சூடு பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த கத்திரிக்காவை அந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கணுங்க. இது நல்லா வதக்கும் போது கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதங்கணும். கத்திரிக்காய் வந்து நல்லா இதுலேயே வந்து நல்லா குக் ஆகிடணும். ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வதங்குறதுலேயே நல்லா குக் ஆகிடும். ஓரளவு இது வந்து கலர் மாறி கொஞ்சம் ப்ரௌனிஷாக வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் குக் பண்ணணும். முக்கியமான விஷயம், இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்து குக் பண்ண போகிறதில்ல. ஸோ இந்த எண்ணெயிலேயே தான் வதங்கணும். அப்போ தான் இது நல்லா டேஸ்ட்டு உங்களுக்கு கெட்டும் போகாது. இது நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா புளிக்குழம்பு மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்தாச்சு. இந்த கத்திரிக்காய்க்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை சிம்லேயோ வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கலர் மாறிடும், உங்களுக்கு வேகாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ப்ரௌன் ஷேடாக வர ஆரம்பிச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவு நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டுனதை இப்போ வந்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் மட்டும் தனியாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதுலேயே கொஞ்சம் ஆயில் இருக்கும் இல்லையா, அந்த எண்ணெயவே நம்ம திருப்பி பயன்படுத்திக்கலாம். அந்த ஆயிலே கொஞ்சமாக வந்து கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், அப்புறமா கொஞ்சமாக கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு போட்டால் வந்து வாயில் நல்லா கடிப்படுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் கடலைப்பருப்பை விட்டுறலாம். மற்றபடி நீங்கள் கடுகு, உளுந்து, சீரகம் மட்டும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டால் கொஞ்சம் கடுகு போடுங்க நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வந்து ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நான் வந்து ரெண்டே ரெண்டு வரமிளகா வந்து கிள்ளி போட்டுக்கிறேன். ஒரு பூண்டு பல் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு பூண்டு பல்லை வந்து குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயிலேயே வந்து வரமிளகா, பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் அதையும் வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வந்து நல்லா வந்து ஈவனாக வந்து வெந்து வரணும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவு வெங்காயம் பூண்டெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து தக்காளி வந்து அரைச்சி தான் எடுத்துருக்கிறேன். நான் வந்து கட் பண்ணி போடலை. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணும்னா தக்காளி பழம் வந்து கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சி உங்களுக்கு நல்லா க்ரீமியாக கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் அரைச்சி போட்டால் தான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட் இருக்கும். உங்களுக்கு ஒரு கிரேவி பதத்துக்கு நல்லா கிடைக்கும். ஸோ அதனால் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை மிக்சி ஜாரில் நல்லா அடிச்சுட்டு அதை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வந்து கிண்டி விட்ருங்க.
மிக்சி ஜார் கழுவுன தண்ணி மட்டும் அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது நல்லா வந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதுக்கு ஸ்பைசஸ் போட்டுடலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், காரத்துக்கு வந்து வரமிளகாத்தூள் நான் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள்லேயே உங்களுக்கு காரம் இருக்கும் அப்படின்னா வரமிளகாத்தூளை கம்மி பண்ணிட்டோ இல்லை அதை கட் பண்ணிட்டோ குழம்பு தூளே நீங்கள் வந்து ஜாஸ்தி போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் வரமிளகாத்தூள், அது போக ஒன்றரை ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக கெட்டியாக புளி கரைச்சி அந்த புளி தண்ணி அதிலே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு நம்ம இப்போ தான் ஆட் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதனால் அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுறலாம். கிண்டி விட்டு இது நல்லா கொதிக்க விட்டுறலாம். இதோட பச்சை வாடையெல்லாம் போகணும். அந்த புளி, அப்புறம் நம்ம சேர்த்துருக்கிற மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், அது எல்லாத்தோட பச்சை வாடையும் போகிற வரைக்கும் கொஞ்சம் வந்து கொதிக்க விடலாம். ஸோ ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. நடுவில் அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொஞ்சம் பச்சை வாடை போயிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். கத்திரிக்காவை இதில் ஆட் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணக்கூடாது. இந்த உப்பு காரம் வந்து இந்த கத்திரிக்காவில் இறங்கணும். ஆல்ரெடி இது பாதி வந்து வெந்த மாதிரி தான், நல்லாவே வெந்து தான் இருக்கும். இருந்தாலும் உப்பு மட்டும்தான் அதில் போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த கிரேவியோடு சேர்ந்து நல்லா கொதிக்க விட்டால் தான் உங்களுக்கு அதில் உப்பு காரம் நல்லா இறங்கும். ஸோ அதனால் இதையும் கொஞ்சம் சிம்லேயே வச்சுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு நல்லா வந்து குக் பண்ணி விட்ருங்க. கொஞ்ச நேரம் கழித்து அகைன் ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்க்கும்போது நல்லா உங்களுக்கு வந்து சேர்ந்து ஒன்று போல் சேர்ந்து இந்த மாதிரி கொதித்து வரணும். இந்த அளவுக்கு கொதித்து வரட்டும். மறுபடியும் நீங்கள் சிம்மில் வச்சுட்டிங்க அப்படின்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வரைக்கும் வரைக்கும் நீங்கள் விட்டுக்கலாம். இந்த டைமில் நான் கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறமா கடைசியாக மல்லி இலை தூவி நீங்கள் இறக்குனீங்கன்னா சூப்பரான ரெசிபி ரெடிங்க. நல்லா சூடாக இட்லி வச்சுட்டு இதை வச்சு சாப்பிட்றதுக்கும், தோசை நல்ல கல் தோசை ஊற்றிட்டு இந்த கிரேவியை கொஞ்சமாக வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராகும். ஈவன் நீங்கள் சப்பாத்திக்கு சாப்பிட்லாம். நீங்கள் சொன்ன மாதிரி ரைஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸோட போட்டும் சாப்பிட்லாம், தயிர் சாதத்தோட தொட்டும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கார சாரமாக புளிப்பும் அதுவுமா நல்லா ஒரு டேஸ்டியானதாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், தக தகன்னு. இது வந்து உங்களுக்கு புளிக்குழம்பு மாதிரி நீங்கள் வச்சுருந்து யூஸ் பண்ணலாம். ரெண்டு நாள் வரைக்கும் கூட நீங்கள் என்ன செய்யலாம், ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ சூப்பரான இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.